நான் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் மெசேஜ், சுருக்கமான செய்தியை உங்களிடத்தில் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்களிடத்தில் ஒரு கேள்வியோடு நான் தொடங்குகிறேன். கிறிஸ்துவ என்பது ஒரு முக்கியமானது. அல்லேலூயா. அது நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். அழைப்பு முக்கியமா, அர்ப்பணிப்பு முக்கியமா? அர்ப்பணிப்பு முக்கியம் முக்கியம்னு சொல்கிறவங்க கை தூங்க பார்க்கலாம். அர்ப்பணிப்பு தான் பாஸ்டர் முக்கியம்னு சொல்கிறவங்க நல்லா கை தூக்குங்க. சரி, கீழே போடுங்க. அழைப்பு தான் முக்கியம்னு சொல்கிறவங்க கை தூக்குங்க. அழைப்பு தான் முக்கியம். ஏன் சிரிக்கிறீங்க? அழைப்பா? ஆ, ரெண்டுமே சரி. ரெண்டுமே எங்கே வேணும்? வேற பதில். ஆ, அழைப்பு வேணும், அர்ப்பணிப்பு வேணும்னு சொன்னீங்க. நல்லா கவனிங்க. அழைப்பு ஈஸி, அர்ப்பணிப்பு கஷ்டம். அழைப்பு ரொம்ப ஈஸி. ஆண்டவர் எல்லாரையும் அழைத்தார். பைபிள் சொல்லுது, லூக்கா ஐந்தாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கும் போது, பின்பு அவர் கெனசரேத்து கடற்கரையிலே
திரளான ஜனங்கள்
திரளான ஜனங்கள்,
தேவ வசனத்தை கேட்கும்படி அவரிடத்தில் நெருங்கினார்கள்.
ம் ஆமா, அவங்க நெருங்கினார்கள். ஆண்டவர்கிட்ட நெருங்கின எல்லாரும் கடைசி வரைக்கும் நெருங்கவில்லை. அதுதான் பரிதாபம். அல்லேலூயா. எல்லாரும் நெருங்கினாங்க, கடைசி வரைக்கும் என்ன செய்யல? இல்லை. மார்க் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்லுது, வாசிங்க. பின்பு அவர்
மலையின் மேல் ஏறி
ஒரு மலையின் மேல் ஏறி,
தமக்கு சித்தமானவர்களை
நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம், தமக்கு சித்தமானவர்களை
தம்மிடத்தில் வரவழைத்தார்.
தம்மிடத்தில் வரவழைத்தார். நல்லா கவனிங்க. இருங்க இருங்க இருங்க. இன்னைக்கு நான் கொஞ்ச நேரம் தான் மெசேஜ் கொடுக்க போறேன்னு நான் ஆவியில் ஏவப்படுது, மற்றும்படி அநேகருக்கு விடுதலை தேவைப்படுது. கவனிங்க, பைபிள் சொல்லுது, தமக்கு சித்தமானவர்களை
தம்மிடத்தில் வரவழைத்தார்.
தம்மிடத்தில் வரவழைத்தார். இப்போ நீங்கள் சொல்லுங்க, நம்மளாம் சித்தமாக இருக்கிறோமா இல்லையா? சித்தம் இல்லாமல் இங்கே இருப்போமா?
சித்தம் இல்லாதவங்க யாரா இருக்கிறீங்களா? சித்தம் இருக்கிறவங்க கை தூக்கம் பார்க்கலாம். தேவன் என்னை அழைத்தார். கை தூக்காதவங்க இதுலையும் இதுலையும் தூக்க மாட்டாங்க. ஆமென். கவனிங்க. சரி, இப்போ இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா, அழைத்தவர்களுக்குள்ளும் தொடர்ந்து முன்னேறி செல்ல முடியாத சூழ்நிலை. இங்கிருந்து தான் நான் தொடர்கிறேன் பிரசங்கத்தை. அழைத்தவர்கள் ஆண்டவர் விரும்பி நீ வா அப்படின்னு அழைச்சார். அல்லேலூயா. எத்தனை பேர் அழைச்சாரு? பன்னிரெண்டு பேர் அழைச்சார். அங்கே பைபிள் சொல்லுது, வாசிங்க.
அவர்கள் அவரிடத்தில் பனிரெண்டு பேரை தெரிந்து கொண்டு,
அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து, கவனிங்க, இதில் இம்பார்ட்டன்ஸ் என்னன்னா, அழைச்சாரும் தெரிந்து கொள்ளுதல் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஆமென். நீங்கள் அங்கே வெறும் பன்னிரெண்டு பேர் மாத்திரம்தான் இருப்பாங்களான்னா சொல்ல தெரியாது. அநேக ஜனங்கள் இருந்தாங்க. ஆமென். அந்த ஃபர்ஸ்ட் ட்ராக் என்ன சொல்லுது? அவருக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் அழைத்தார். அப்படித்தானே பைபிள் சொல்லுது. ஆமென். இரண்டாவது சொல்லுது, தமக்கு சித்தமானவர்களை தெரிந்து கொண்டார்னு சொல்லுது. அதை வாசிங்க முதல்ல இருந்து.
பின்பு அவர் ஒரு ஒலிவ மலையில் ஏறி
பின்பு அவர் ஒரு ஏறி
தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார்.
தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார். இப்ப சித்தமானவங்களெல்லாம் கூப்பிடுறாரு, வாங்க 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 வாங்க, சித்தமானவங்களாம் வாங்க, வந்துட்டாங்க. சித்தமானவங்க வந்த பின்னாடி அதுலேயும் சிலரை தெரிந்து கொள்ளுகிறார். வசனம் வாசிங்க.
அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள்.
அவர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்பொழுது அவர் பனிரெண்டு பேரை தெரிந்து
அப்பொழுது அவர் அதுல தான் பதினெண்டு பேரை தெரிஞ்சு கொள்றாரு. ஆமாம் சொல்லுங்களேன். நிறைய பேரை வரவழைச்சி அதுல பன்னெண்டு பேரை தெரிஞ்சுக்கிறாரு. அப்ப விலையேற பெற்ற அழைப்புடையவர்கள் பன்னிரெண்டு பேர். யாரு சொல்லுங்களேன்? விலையேற பெற்ற அழைப்பு பெற்றவங்க அந்த பன்னிரெண்டு அப்போஸ்தலர்கள். சரி, இந்த விலையேற பெற்ற அழைப்பு பெற்றவன் அதுல சொல்லப்படுது பன்னிரெண்டு பேருடைய நாமங்கள், பெயர்கள். வாசிப்போமா?
அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும்
அவர்கள் இந்த நபர்கள் அந்த விசேஷித்த அழைப்பு பெற்றவங்களை எப்பயுமே தம் கூடவே இருக்கணும்னு அவர் விரும்புகிறார்.
பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும்
பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும், வியாதி உள்ளவர்களை குணமாக்கவும், பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள்
வியாதி உள்ளவர்களை குண பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாய் இருக்கவும்
அதிகாரம் உடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார்.
அவர்களை ஏற்படுத்தினார்.
கவனிங்க. சரி, பனிரெண்டு பேரை ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அல்லேலூயா. இதுல ஒருவன் அழைப்பு பெற்றிருந்தும் தெரிந்து கொள்ளப்பட்டும் அர்ப்பணிப்பு இல்லாததுனால அவன் ஆண்டவோடு செத்தான்.
இதை ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சபையின் வரலாறு தான், ஒரு திருச்சபையின் வரலாறு இவ்வளோதான். அழைப்பு இருந்துச்சு, தெரிந்து கொள்ளுதல் இருந்துச்சு, சபைக்கு வந்துட்டோம், இப்பெல்லாம் அழைப்பு பெற்றிருக்கோம், எல்லாம் வந்திருக்கும். இந்த அழைப்பு பெற்றவங்களையும் தெரிந்தெடுத்து சிலர் சீசராக இருக்கிறாங்க. அப்படிதானே? அப்படிதானே? தெரிந்து இதுலேயே தெரிந்தெடுத்து சிலரை ஆராதனை பண்ண வைக்கிறார் ஆண்டவர், நற்செய்தி பண்ண வைக்கிறாரு, ஊழியங்களுக்கு போகிறாரு, சாயந்தரத்தில் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரத்தில் ஆராதனை நடத்த வைக்கிறாரு. இவர்களுக்குள்ளும் ஒருவன் அர்ப்பணிப்பு இல்லாதனால அவனுக்கு மரணம் உண்டாயிடுச்சு. அப்போ முக்கியம் என்னன்னா, அழைப்பை விட ஆயிரம் மடங்கு அதிகமானது அர்ப்பணிப்பு. அர்ப்பணிப்பு இல்லாமல் சபையில் அவங்க தொடர்ந்து வரமாட்டாங்க, கடவுளோட நெருங்கி வாழ மாட்டாங்க. அர்ப்பணிப்பு இல்லாதவங்க அந்த கனியிலே அவர்களை தெரிஞ்சிடலாம். வியாதி வந்துட்டா ஓடி வருவாங்க, பேய் பிடிச்சிட்டா ஓடி வருவாங்க, கஷ்டம் வந்துட்டா ஓடி வருவாங்க, நஷ்டம் வந்துட்டா ஓடி வருவாங்க. ஆனால் இருக்கிற இடத்துல தேவனை மகிமைப்படுத்தி அதன் மூலமாய் ஆண்டவரை சொல்லி அதிலிருந்து ஆத்துமாக்களை கூட்டு வர மாட்டாங்க. இப்போ ஊழியக்காரனை விட, அர்ப்பணிப்பு இல்லாமல் ஊழியம் செய்கிற மக்களை விட அர்ப்பணிப்போடு வாழுகிற விசுவாசி ரொம்ப மேல். இந்த வாரம் எத்தனை பேர்த்துக்கு இயேசுவை பற்றி சொன்னீங்க? இயேசுவை பற்றி சொன்னவங்க சொன்னவங்க ஏ சும்மா ஒரு இயேசுவை பற்றி சொன்னவங்க எத்தனை பேர் இருக்கு? நீங்கள் கை தூங்க பார்க்கலாம். இயேசுவை பற்றி சொன்ன இந்த வாரம் நல்லா கை தூங்க, ப்ளீஸ் கம். ஆ, கை தூங்க. இயேசுவை பற்றி சொன்னவங்க நல்லா தூக்கிட்டே இருங்க. ஒன்று, ரெண்டு, ஆண்களில் ரெண்டு பேர், பெண்களில். ஆனால் இந்த கை தூக்குனதில் வந்து ஒன்று கூட ஊழியர்கள் இல்லை. தேவன் உங்களோடு இருக்கிறார். கை தூக்கணும் உங்களை வாழ்த்துகிறேன். இதில் கை தூக்குனவங்க கை தூக்கணும் இங்கே பார்த்தீங்களா, இதில் ஒரு ஆள் கூட ஊழியம் செய்கிற ஆள் கிடையாது. ஏன் தெரியுமா? சரியான அர்ப்பணிப்பு இல்லை. அழைப்பிற்கு என்ன இல்லை? அர்ப்பணிப்பு இல்லை. அழைப்பிற்கு அர்ப்பணிப்பு இல்லாதனால இயேசுவை பற்றி சொல்ல தெரியல. இயேசுவை பற்றி சொல்லணும் அடுத்தவனுக்குன்னா ஒரு அர்ப்பணிப்பு இருக்கணும் அவனுக்குள்ள. அப்படி இருக்கிறவங்க மட்டும்தான் தேவனுடைய நாமத்தை சொல்ல முடியும். அர்ப்பணிப்பு ரொம்ப முக்கியம். இது ஏன் இந்த இந்த பிரசங்கம் ரொம்ப சுயரமாக இருக்குது தெரியுமா? நான் ரொம்ப டயர்டாக இந்த வாரம் முழுக்க இரத்த சாட்சிகள், தேவனுக்காய் வாழ்ந்த இரத்த சாட்சிகள், தூய தமிழில் சொல்லுவோமானால் புனிதர்கள், அவர்கள் ஸ்தலத்தில் போய் அவர்கள் பாடுபட்டதெல்லாம் நான் கண்டு மனமுடைந்து துக்கித்து, இவர்கள் இவ்விதமாய் பாட அனுபவிச்சிருக்காங்க, நம்ம என்ன செய்கிறோம்னு சொல்லி ரொம்ப துக்கப்பட்டு ஜெபிச்சேன்.
அந்த தாக்கம் எனக்கு அதிகமாக இருக்குது. அப்போ நான் படுத்திருந்தேன், ரொம்ப டயர்டு, வண்டி ஓட்டி ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் வண்டி ஓட்டியிருக்கிறேன். ஆகவே நான் படுத்துட்டேன். என்ன பேசுகிறேன்னு தெரில, என்ன பேசுறேன்னு உண்மையே தெரியாது. ஆண்டவர் திட்டமாக சொன்னார் இந்த சம்பவத்தை. அர்ப்பணிப்பு இருக்கா அழைப்பு இருக்கான்னு கேட்டார். இதை பேசுன்னு சொன்னார். என் ஆண்டவருக்கு முதலாக நன்றி சொல்லுகிறேன்.